Hi students, welcome to our academy. இப்போ நீங்கள் பார்க்க போகிற எபிசோடு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா GENERAL KNOWLEDGE பார்க்க போகிறோம். ஓகே, ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் REASONING படிக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு செட் ஆஃப் என்ன சொல்றதுன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஓகே, அது எப்படி கொஸ்டின் மாதிரி தெரியல. ஆனால் ஜிஎஸ் நம்ம நிறைய படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ படிக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா புரிஞ்சு அதை படிச்சிட்டோம்னா இதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தடவை மனப்பாடம் பண்ண தேவையில்லை. அப்போ நம்ம இங்கே இருந்து நம்ம வந்து கான்செப்டாக பார்க்காம ஒவ்வொரு கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் அப்படி பார்க்குறோம். அப்போ கொஸ்டினுக்கு அதுக்குரிய ஆன்சர் மட்டும் பார்க்காம அந்த கொஸ்டின் கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸும் பண்றோம். ஓகே, இப்போ பிரிட்டிஷ் வந்துன்னா அதை பற்றி ஏதாவது பேசுறோம். அப்படி பேசும்போது அதில் வரக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் கொஞ்சம் எழுதி வச்சு படிச்சீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸாம்ல கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். வெறும் காதால கேட்கறது மட்டுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது, கொஞ்சம் எழுதி வச்சு படிங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Dash was known as the unit of measurement. அதாவது யூனிட் ஆஃப் மெஷர்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை அளப்பதற்காக, ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட் அளப்பதற்காக என்ன யூனிட் மெஷர் ஆகுது, சென்டிமீட்டர், மீட்டர் சொல்றோமா. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா வெயிட் அளப்பதற்காக கிலோகிராம், கிராம் சொல்றோம். அதே மாதிரி the unit of measurement of land, இந்த லேண்டை தான் மெஷர் பண்றாங்க. Okay, land before the British rule. அப்போ பிரிட்டிஷ் இந்தியா ரூல் பண்றதுக்கு முன்னாடி, okay, the size of land varied in Bengal. The British standardise it about 1/3 of an acre அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏக்கர் அப்படின்னா என்ன அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 சென்ட் தான் ஏக்கர் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ஒரு ஏக்கருடைய 3ல ஒரு பங்கு அதுதான் சொல்றாங்க. அது என்ன அளவு அப்படிங்கிறாங்க. ஆன்சரை பொறுத்த வரைக்கும் பிகா, இதுதான் ஆக்சுவலா ஆன்சர். ஓகேங்களா? என்ன பிரிட்டிஷ் ரூல் அப்படின்னா இந்தியாவை பிரிட்டிஷ் ரூல் பண்ணும்போது பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு லோக்கலா நம்ம ஊர்ல நம்ம பேசக்கூடிய அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரி பேசுவாங்க. குருணை, அப்புறம் வந்து படி, இந்த மாதிரி அளவுகள்லாம் வச்சு நமக்கு லேண்டை அளப்பாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு சில மெஷர்மெண்ட்டை சொல்லிட்டு அந்த நெல்லையும் அளப்பாங்க. ஓகே, இப்போ வந்து பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சில மெஷர்மெண்ட்டை காமனா வச்சாங்க. அப்படி காமனா வைக்கும்போது பெங்கால்ல கூப்பிடக்கூடிய ஒரு லேண்டோடைய அளவுக்கு பேர் தான் என்னன்னா பிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பிரிட்டிஷ் இந்தியாவை எப்போ ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க? ஆன்சர் இது. பிரிட்டிஷ் இந்தியா எப்போ ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்தியாவுக்கு நிறைய யூரோப்பியன்ஸ் வந்திருப்பாங்க. இந்தியாவிற்கு முதன் முதலாக வந்த யூரோப்பியன் யாருன்னு கேட்டாங்கன்னா 1498ல வாஸ்கோடகாமா. அவர் தான் இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஒரு யூரோப்பியன், ஐரோப்பியன். ஓகேங்களா? இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவர். ஓகே, அது ஒரு பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு வருவாங்க. 1600கள் இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் வருவாங்க. ஆனா அவங்க கை ஓங்குனது, அதாவது அவங்க கைக்கு பவர்ஃபுல் எப்பதான் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது 1770ல இருந்து அவங்க கை வந்து பவர்ஃபுல்லா மாறும். அதாவது ஒரு பிளாசி போர் அப்படின்னு நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க கை வந்து பலமாயிரும். பெங்கால் பகுதி மூலம் ஆட்சி செய்வாங்க. அதுல இருந்து 1947 வரைக்கும் பிரிட்டிஷ் தான் இந்தியாவை முழுமனதாக ரோல் பண்ணுவாங்க. அதுல ஒரு சின்ன மாற்றம் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1858ல யாரு 1858க்கு முன்னாடி பிரிட்டிஷ் தான் இந்தியாவை ரூல் பண்ணாங்க. ஆனா பிரிட்டிஷ் கம்பெனி ரூல் பண்ணது. அப்ப 1858க்கு அப்புறம் யார் ரூல் பண்ணுவா? பிரிட்டிஷ் ராணியோடைய டைரக்டா ஒருத்தர் நபர் வந்து இந்தியா ரூல் பண்ணுவார். புரியுதா? அப்ப இதுக்கு முன்னாடி கம்பெனி, இதுக்கப்புறம் இந்தியாவை ராணி ரூல் பண்ணுவாங்க. இந்த வருஷம் ஒரு பிட்வீன் இயர். ஓகே, நல்ல ஒரு முக்கியமான வருஷம். ஓகே, இப்போ ஆன்சர் வந்து D. Next, the power of Satyagraha emphasised the power of what அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சத்தியாகிரகா அப்படின்னா என்ன? சத்தியாகிரகா அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வந்தோடனே நமக்கு ஒரு நபர் ஞாபகம் வரும். யாரு? காந்தி ஞாபகம் வந்துருவார். அப்போ அந்த காந்தி சத்தியாகிரகா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அவர் மீனிங் என்ன சொல்றாரு? சத்தியாகிரகா என்ன பவர் அப்படின்னு சொல்றாருன்னா, அவர் சொல்றாரு காந்தி வந்து அவருடைய சுதந்திர போராட்ட விதமே வேற மாதிரி இருக்கும். சத்தியாகிரக வழி, அறவழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய அளவுக்கு போராட்டம்லாம் பண்ண மாட்டாரு, பெரிய அளவுக்கு என்ன அப்படி பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு வன்முறையில் ஈடுபட மாட்டார், அமைதியான வழியில போராட்டம் பண்ணுவார். அப்ப அமைதியான வழியில போராட்டம் பண்றதுக்கு பேர் தான் சத்தியாகிரகா சொல்றாங்க. அப்ப அந்த சத்தியாகிரகம், சத்தியம், சத்தியா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்கன்னா ட்ரூத், உண்மை. ஓகே, அதை விஷயத்த அதோட பவர் சொல்றாங்க. அப்ப ஆன்சர் சி. ஓகேங்களா? அந்த பவரா சத்தியாகிரகா அப்படின்னு கேட்டாங்களே உண்மை. காந்தினாலே நமக்கு தெரியும் உண்மை, உண்மை, நேர்த்தி, நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப சத்தியாகிரக வார்த்தை வந்தாலும் இதுக்கு என்ன மீனிங்? உண்மை அப்படின்றதுக்கு மீனிங். ஓகே, அடுத்து Kedarnath Bhattacharya, a popular singer, is better known by the name. அதாவது இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்பாங்கிறதுக்காக நம்ம ஒரு பேட்டர்ன், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டா நடந்த ஏதாவது ஒரு நிகழ்வுகளை மையமா வச்சோ அப்படின்னா ரீசெண்டா பெரிய பாப்புலர் சிங்கர் யாராவது இறந்து போயிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு போன வருஷம் தமிழ்நாட்டில இருந்து ஒரு இறந்து போனா எஸ்பிபி பாலசுப்ரமணியம் இறந்து போயிருந்தாரு. அப்ப அவர் சம்பந்தமா ஒரு விஷயத்தை கேட்பாங்க. இப்போ பெரிய பெரிய பிரபலங்களை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதுதான் இங்க. இப்போ Kedarnath Bhattacharya, popular singer, better known name, அவருடைய உண்மையான நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. குமார் ஷானு. ஓகேங்களா? ஆனா அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா கேதார்நாத் பட்டாச்சாரியா சொல்றாங்க. ஆன்சர் வந்து டி. இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு ஏதாவது நேம் வச்சு லிங்க் பண்ணி கேட்பாங்க, பிரபலங்களை வச்சு. அடுத்து பாலிட்டி கொஸ்டின்ஸ் பாருங்க. As per constitution India is also known as, அதாவது கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா நமக்கு எழுதி வச்சிருக்கக்கூடிய சட்ட புத்தகம், த லா புக் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எழுதி வச்சிருக்கக்கூடிய சட்ட புத்தகம். இந்த சட்ட புத்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா இந்தியா வந்து இந்தியான்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா இன்னொரு நேமும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்கு மற்றொரு பெயர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியா மொத்தமா நம்ம ஒரு காமனான வார்த்தையை நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளுடைய தாய்நாடு இந்த மாதிரி சொல்றோமா. அதே மாதிரி இங்க கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லிருக்காங்கன்னா பாரத் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதுல சொல்லியிருப்பாங்க பாரத் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் 1ல சொல்லியிருப்பாங்க. Okay, Bharat is India, India is Bharat இப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்தியாவை பாரத் அப்படிங்கிற ஒரு வார்த்தையால, சமஸ்கிருத வார்த்தையால அதை மென்ஷன் பண்றாங்க. ஓகேங்களா? ஆன்சர் இதுதான். ரைட். நெக்ஸ்ட், நிறைய பேர் வந்து சொல்றது இந்தியாவை உடனே உடனே ஹிந்துஸ்தான் அப்படின்னு நிறைய பேர் போட்டுருவீங்க. ஓகேங்களா? அது அப்படிதான் போடக்கூடாது. ஓகே, நிறைய பேருக்கு சவுத் ஏசியா நம்ம சொல்ல மாட்டோம், ஆரியவர்த்தாலாம் சொல்ல மாட்டோம். ஓகே, நார்த் இந்தியா பசங்க அந்த வாசியான ஆரியவர்த்தா போட்டு போயிடுவாங்க, நம்ம பசங்க போட மாட்டோம். ஓகே, ஆனா ஹிந்துஸ்தான் நிறைய பேர் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது ஆன்சர் கிடையாது. கான்ஸ்டியூஷன்ல நம்ம ஹிந்துஸ்தான் வார்த்தையே கிடையாது. ஓகேவா? ஹிந்துஸ்தான் வார்த்தை தான் முஸ்லீம் மன்னர்கள் இந்தியாவை பார்த்தது, இந்தியாவை நோக்கி பார்க்கும்பொழுது ஹிந்துஸ்தான் அப்படி பேர் வச்சாங்களே தவிர நமக்கு ஹிந்துஸ்தான் அப்படின்னு கிடையாது. ஓகேவா? நம்ம ஆக்சுவலாக நம்ம அகாடமிலே ஒரு மாணவர் வந்து கேள்வி கேட்டு டீச் பண்ணிட்டு இருக்கும்போது கேட்டிருந்தாரு, சார் ஏன் சார் வந்து சவுத் ஏசியாவில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரிக்கும் பாகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி தான் நேம் இருக்குது, ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இந்துஸ்தான் ஏன் பேர் வைக்கிற அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, இந்துஸ்தான் வந்து ஆக்சுவலாக வந்து முஸ்லீம் மன்னர்கள் நம் நாட்டை கூப்பிட தான் செஞ்சாங்களே தவிர அது ஒரு பிரிட்டிஷ் அந்த ஒரு பேராவே கன்சிடர் பண்ணலை. இந்தியா இந்தியா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. 1813லேயே Indian Council Act, Government of India Act, 1919, 1935 Government of India Act இந்த மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர இந்துஸ்தான் எந்த வார்த்தையும் எங்கேயும் யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் அங்கங்கே என்னது பேங்க் பேரு, பேப்பர் பேர் தான் இருக்கும். ஓகே, நான் அஃபீஷியலாக யூஸ் பண்றது கிடையாது. அடுத்து, Inbuilt variation in reproduction occurs due to the sexual reproduction and errors. அதாவது இனப்பெருக்கத்தின் காரணமாகவும் அந்த இருக்கக்கூடிய ரீப்ரொடக்ஷன், அதாவது இப்போ இனப்பெருக்கத்தின் காரணமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் எதனால ஏற்படுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒன்று வந்து டிஎன்ஏ டிவைடிங் அப்படின்னு சொல்றாங்க, டிஎன்ஏ காப்பிங்கா, டிஎன்ஏ மேட்சிங்கா, அது டிஎன்ஏ மல்டிப்ளையிங்கா அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சொல்றாருன்னா வேரியேஷன், மாற்றம் தான் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அப்போ மாற்றம் ஏற்படும் பொழுது மல்டிப்ளையிங் கிடையாது. ஓகே, இது வராது. ஓகே, மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அப்ப டிஎன்ஏ எப்படி மேட்ச் ஆகும்? மேட்சும் ஆகாது. ஓகேங்களா? அப்போ ஒண்ணு இதுவா இருக்கும், அப்படி இல்லைன்னா இதுவா இருக்கும். அதிகபட்சம் இந்த வேரியேஷன் அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா டிஎன்ஏ காப்பிங் தான் ஆன்சர். இப்படிதான் ஆக்சுவலாக நமக்கு தெரியாத கொஸ்டின் கூட ஆன்சர் பண்ணணும். புரியுதா? இப்படிதான் ஆக்சுவலாக ஸ்கில். நமக்கு தெரியாத கொஸ்டினை கூட 4 ஆப்ஷன்ல 2 ஆப்ஷன் டெலிட் பண்ண முடியுதா? அந்த 2 ஆப்ஷன் வரவே வராது சார். ஃப்ளூ கூட சொல்லு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது 2 ஆப்ஷன் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்க வேண்டியதா. அதான் அது கரெக்டாக இருக்கும், தெரியணும் அதுவும். ஓகே, ஆன்சர் வந்து 5க்கு வந்து பி தான் confirm. Next, Indian policy analyst Sanjay Baru published the Accidental Prime Minister. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு புத்தகமும் கூட, ஒரு படமும் கூட. Okay, based on his experience as a media advisor. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் பாரோ பார்த்துக்கிட்டீங்கன்னா, சஞ்சய் பாரோ பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு எடிட்டராக இருந்திருப்பாரு. ஓகேவா? அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட வந்து நல்ல ஒரு கொஞ்சம் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல இருப்பார். அந்த டைம்ல நிறைய விஷயங்களை வந்து அவர்கிட்ட கேதர் பண்ணிக்குவார். அது எந்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடக்கல. ஓகேவா? ராகுல் இப்போ இது பாருங்க, இதுல பாருங்க, இதுல வந்து நீங்க எதை ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுவீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி, சுலபம். இதெல்லாம் நீங்க யாரும் பண்ணாம இருந்தீங்கன்னா கோவப்பட்டுருவோம். ஓகே, ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டராகவே மாறல, அப்ப இது கண்டிப்பா வராதா? முடிஞ்சு போச்சு. ஓகேவா? வராது. சரி, நரேந்திர மோடி ஆக்சுவலி இப்பதான் பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. அவரை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு புக்கு ஒரு படம்லாம் வெளியிடாது. ஆக்சுவலி இது ஒரு படம், கூகுள் பண்ணி பாருங்க, ஆக்சிடென்சியல் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு சூப்பரா ஒரு படம் வந்திருக்கும். ஓகே, இப்போ நரேந்திர மோடி வராது. ஒன்னு இந்திரா காந்தி, அப்படின்னா மன்மோகன் சிங். ஓகே, இது ரெண்டு பேருமே காங்கிரஸ் நபரை சேர்ந்தவர்கள் தான். காங்கிரஸ் பத்தி அந்த படம் இருக்கும். இந்திரா காந்தி கிடையாது, மன்மோகன் சிங் தான். ஓகே, ஏன்னா மன்மோகன் சிங் வந்து அவர் கட்சிக்குள்ள ஒரு பிரதமராக இருந்து அவருக்கு வந்து ஒரு பலம் இல்லை, ஒரு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணியும் அது ஒரு பொலிட்டிக்ஸாகவும் அதை மாற்றி இந்த படம் எடுத்திருந்தாங்க. படமும் கூட புக்கும் கூட. ஓகே, மன்மோகன் சிங். நெக்ஸ்ட் அடுத்து to test whether the something is acidic or alkaline. Acidic alkaline அப்படின்னா ஒரு சில பொருள் வந்து அமிலமா காரமா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக we can use either litmus paper. இது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்க, நம்ம ஸ்கூல்ல சின்னதாக படிக்கும் போது பார்த்துருப்போம். ஒரு சின்ன பேப்பர் இருக்கும். அந்த பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது டெஸ்ட் கூட பண்ணியிருப்போம். அந்த பேப்பரை வந்து ஒரு லெமன் ஜூஸ்ல முக்கும் போது அது வேற கலர் மாறும். அதே இது பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மேல வந்து வேற ஏதாவது பொடிகளையோ காரம் சம்பந்தமான, அதாவது இது அமிலம் இது காரம், ஓகே, ஆசிடிக் அப்புறம் அல்கலைன், இந்த ரெண்டு விஷயத்தை போடும்போது அந்த பேப்பர் வந்து வேற வேற கலர் மாறும். ஓகே, அப்படி இந்த கலர் வந்தா இது அமிலம், இந்த கலர் வந்தா இது காரம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகே, அதே மாதிரி லிட்மஸ் தாரை யூஸ் பண்ற மாதிரி வேற என்ன பொருளை இது அமிலமா காரமா கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. வேற எந்த பொருளை பயன்படுத்தலாம்னா டர்மரிக். டர்மரிக்னா மஞ்சள். ஓகே, மஞ்சளை நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, இது என்ன சொல்லுவாங்கன்னா இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, நேச்சுரல் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, சயின்ஸ் கொஸ்டின், நல்ல ஒரு கொஸ்டின். அடுத்து nettle plants which grow in the wild protect themselves using. அதாவது இந்த வகையான தாவரங்கள் எப்படி வந்து வளருது themselves அப்படின்னு சொல்லுவாங்கன்னா முடி மாதிரி வளருவாங்க, ஹேர். ஓகே, முடி மாதிரி நீல நீளமான வகைகள் இந்த தாவரங்கள் வளருது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஓகேவா, அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்து பாருங்க, பாட்டி தான் திருப்பி ஒரு question. Right to freedom is guaranteed in the article அப்படின்னு சொல்றாங்க. Right to freedom first of all நமக்கு வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல பார்ட் 4ல, ஓகேங்களா, பார்ட் 4ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய டெரிட்டரியை பத்தி சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்ட்ல பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் பத்தி சொல்லுவாங்க, அது ஓகேவா. அதுக்கப்புறம் மூணாவது பார்ட்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்லுவாங்க. நாலாவது பார்ட்ல டிபிஎஸ்பி, அஞ்சாவது பார்ட்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா அஞ்சாவதுல 4 7 வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி. அப்போ நாலாவது பார்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அரசுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகள். அப்ப பார்ட் 3ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை சொல்லியிருப்பாங்க. அப்ப அடிப்படை உரிமைனா என்ன? ஒரு இந்தியனாக பிறந்து இந்தியாவில் இருக்கிறதுனால எனக்குன்னு அரசாங்கம் ஒரு சில அடிப்படை உரிமைகளை தரணும், அது அரசாங்கத்துடைய கடமை. ஓகேங்களா, அப்படி தர வேண்டிய விஷயத்திற்காக நான் பதிலுக்கு நான் என்ன கொடுப்பேன்னா அரசுக்கு செய்யக்கூடிய அடிப்படை கடமைகள்னு இருக்கும். ஓகே, அது உரிமை கவர்மெண்ட் தரும், நம்ம அதுக்கு பதிலாக கடமைகளை செய்யணும். ஓகேங்களா, அப்ப அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நிறைய இருக்கும். பேசுவதற்கான உரிமை இருக்குது, எழுதுவதற்கான உரிமை இருக்குது. அதே மாதிரி என்னை வந்து யாருமே பாகுபாடு டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது, என்னை யாருமே பார்த்தீங்கன்னா அன்டச்சபிலிட்டி தீண்டாமை பண்ணக்கூடாது, எனக்கு படிக்கக்கூடிய உரிமை இருக்கு, நான் வாழ்வதற்கான உரிமை இருக்கு, எவ்வளவோ இருக்குது. ஓகே, இதுல ரைட் டு ஃப்ரீடமோடைய உரிமை எது இருக்கு அப்படின்னா 19 இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 ஃப்ரீடம் இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு அசோசியேஷன், ஒரு சங்கத்தை உருவாக்குறது, அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கூட்டம் கூடுறது, அதே மாதிரி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நகர்வதற்காக நான் என்னனாலும் நான் பேசுறதுக்கு பேச்சுரிமை எல்லாமே இருக்கும். இதுதான் ஆக்சுவலாக ஆர்டிகல் 19 சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, ஒரு டான்ஸ். ஓகே, ஒட்டாம் தலு கொட்டாம் துழல் அப்படின்னு ஒரு டான்ஸ் வந்து எந்த ஸ்டேட்டோட பிலாங்ஸ், எந்த ஸ்டேட்டோட ரிலேட்டா இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க. 4 ஆப்ஷன் தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டில் நம்ம இப்படி ஒரு டான்ஸ் வந்து கேள்விப்பட்டதே கிடையாது. நமக்கு தெரிஞ்சது கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம் இதெல்லாம் தெரியும். நம்ம இந்த மாதிரி டான்ஸ் கேள்விப்பட்டது. ஓகே, ஆன்சர் இதெல்லாம் நம்ம ஸ்டாட்டிக் ஜிகே தான். ஓகே, இதெல்லாம் படிச்சு தான் ஆகணும். ஓகே, நீ என்னதான் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டோடைய கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளாசிக்கல் டான்ஸ் கூகுள் போட்டீங்கன்னா வந்துடும். ஓகே, தமிழ்நாடு கிளாசிக்கல் டான்ஸ் என்ன, கேரளாவு கதகளி, இந்த மாதிரி கிளாசிக்கல் டான்ஸ். அப்புறம் ஃபோக் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு வகையான எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல என்னென்ன வகையான டான்சஸ் இருக்குது நம்ம பார்க்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. ஏன் சிம்பிள் சிம்பிள் கொஸ்டின் பாருங்க. என்விரான்மெண்டல், இது நீங்க நிறைய இடத்துல ஸ்லோகனாவே படிச்சிருப்பீங்க. ஓகே, அதாவது என்விரான்மெண்டலுக்கு சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காம ஒரு சில விஷயத்தை அதாவது பிரபலப்படுத்துறதுக்காக 3R அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிடியூஸ். ஓகே, ஒரு நம்ம பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறதை கம்மி பண்ணணும், ரிடியூஸ் கம்மி பண்ணணும். அடுத்து பாருங்க, ரீசைக்கிள் அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து திருப்பியும் அதை வந்து வேஸ்ட் பண்ணாம அதை குப்பையில போடாம திருப்பியும் அந்த பொருளை வந்து ஃபேக்டரிக்கு அனுப்பி அதை பயன்படுத்துற மாதிரி வைக்கணும், ரீசைக்கிள். அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து திருப்பி அதை யூஸ் பண்ணணும். அதுதான். ஓகே, 3R அப்படின்னா ரிடியூஸ், ரீசைக்கிள், ரீயூஸ். ரிடியூஸ்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ற கம்மி பண்ணணும். ரீசைக்கிள் அப்படின்னா அதே பிளாஸ்டிக்கை வேஸ்ட்டில் போட்டாலும் திருப்பி அதை ஃபேக்டரி கொண்டு போய் ப்ரிசர்வ் பண்ணி திருப்பி அதை மாற்றணும், திருப்பி அதை நம்ம யூஸ் பண்ணணும், ரீயூஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? The cheapest means of transport is அப்படின்னு சொல்றாங்க. என்ன சீப்பஸ்ட் மீன்ஸ் அப்படின்னா கீழே கொடுத்துருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா அதை பயணிக்கக்கூடிய வழிகள். ஓகே, அந்த டிரான்ஸ்போர்ட்ல ஈஸியா டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வழிகள் என்னதான் அப்படி பார்த்துட்டீங்கன்னா எது வந்து சீப்பஸ்ட் அப்படி பார்த்துட்டீங்கன்னா அது வந்து அந்த விலை மலிவான இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் தான் விலை மலிவான. அதனால தான் இந்தியாவில் அதிகமான மக்கள் வந்து ரயில்வேஸ் வந்து சூஸ் பண்றாங்க. ஓகே, ஏர்வேஸ்லாம் கண்டிப்பாக வராது, அது உங்களுக்கே தெரியும். அங்கிருந்து சாதாரணமாக சென்னையிலேருந்து ஒரு திருச்சிக்கு ஃப்ளை, கோயம்புத்தூர்ல ஃப்ளைட்டு போனாலே ஒரு 50,000 டிக்கெட், அது அர்ஜென்ட்டுக்கு. ஓகேவா இருக்கு. இப்போ உதான் ஸ்கீமில் வந்து 3000 4000 ரூபாய்க்கு டிக்கெட் வந்திருந்தாலும் அதெல்லாம் காமன் மேன் சீப்பஸ்ட் கிடையாது. ஓகே, கம்பேர் பண்ணும்போது ரயில்வேஸ் தான் சீப்பஸ்ட், ரோட்வே கூட சீப்பஸ்ட் கிடையாது. அடுத்து பாருங்க, the green plants in a terrestrial ecosystem capture about dash percentage of energy of sunlight. அதாவது டெரஸ்ட்ரியல் அப்படின்னா மண்ணுல, ஓகேவா, தரையில வாழக்கூடிய ஈகோசிஸ்டம். ஈகோசிஸ்டம்னா அது விலங்குகள் சொல்லலாம், மரம் செடி கொடி எல்லாமே சொல்லலாம். இந்த கிரீன் பிளான்ட்ஸ் வந்து இதுல பிளான்ட்ஸ் சொல்றாங்க. பிளான்ட்ஸ் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் சன்லைட்டோட எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணுது அப்படின்னு கேட்கிறாங்க. ஜஸ்ட் 1% ஆஃப் the sunlight தான் அப்சர்வ் பண்ணுது. புரியுதா? அப்போ என்விரான்மெண்டல் கொஸ்டின் நல்லா படிச்சோம், என்விரான்மெண்ட் சம்மந்தம். அடுத்து What is the objective of the constitution? Right to freedom of the religion. முக்கியமானது. அதாவது நான் இப்பதான் சொன்னேன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஒன்று இருக்குது. அதுல இப்பதான் நான் இன்னொரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா ரைட் டு ஃப்ரீடம் அப்படின்னு ஒன்று பார்த்துருந்தோம். இப்போ ரைட் டு ஃப்ரீடம் மாதிரி right to freedom of religion. இது என்ன சொல்ல வராங்க? ஆர்டிகல் 25ல இருந்து 28 வரைக்கும் இருக்கும்பா. ஆர்டிகல் 25ல இருந்து ஆர்டிகல் 28 வரைக்கும் இருக்கும். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நான் எந்த மதத்தினாலும் ஃபாலோ பண்ணலாம், எந்த மதத்தினாலும் ப்ரொபகேட்டா பிரச்சாரம் பண்ணலாம், எந்த மதத்திற்காக எந்த கூட்டம்னாலும் பண்ணலாம், அந்த மதத்திற்கான கல்விக்கூடங்களை எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டையும் நம்ம கட்டலாம். ஓகேங்களா? எதுக்காக இந்த ரைட் டு ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to sustain the principle of secularism அப்படின்னு சொல்றாங்க. செக்யூலரிசம் அப்படின்னா இந்தியா எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. அதாவது இந்தியா வந்து இந்திய அரசாங்கம் எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது, இந்திய அரசாங்கம் எந்த மதத்துக்கும் சப்போர்ட் பண்ணவும் கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த ஆர்டிகல்ஸே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட், ஏன்னா நீங்க யூகேலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா டேரக்டாக கிறிஸ்டியானிட்டிக்கே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. Okay, primary purpose of the RBI monetary policy is to maintain. RBI உடைய மானிட்டரி பாலிசி எதுக்காக அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆர்பிஐனா என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்தியா ரூபாய் டேக்ஸ் அடிக்கிறது அதுதான் சார், எல்லா பேங்க்கும் ஹெட் பேங்கே இதுதான், ஆர்பிஐ தான், உண்மைதான். சரி, வேற என்ன தகவல்? ஆர்பிஐ உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போ? எஸ்டாப்ளிஷ் 1935. இப்போதைக்கு ஆர்பிஐயோட கவர்னர் யாரு? சக்திகாந்த தாஸ். இதான் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. சக்திகாந்த தாஸ். ஓகே, ஆர்பிஐயோட தற்போதைய கவர்னர். நெக்ஸ்ட், அதாவது இதோட பர்பஸ் என்ன? ஆர்பிஐயோடைய மானிட்டரி பாலிசியோட பர்பஸ் என்ன அப்படின்னா, விலைவாசியை கரெக்டா வச்சுக்கணும், ஸ்டெபிலிட்டியா வச்சுக்கணும். ஓகே, விலைவாசி ஏறவும் கூடாது, படுபயங்கரமா ஏறவும் கூடாது, படுபயங்கரமா இறங்கவும் கூடாது. அதுதான் ஒரே அளவுல கரெக்டா ஒரு மாடரேட்டா. ஓகே, கொஞ்சமா ஏறணும், அவ்வளவுதான். 2 to 4% விலைவாசி ஏற்றம் கரெக்டு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து, we can compare the electric current in a conductor to. Okay, அதாவது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது கரண்ட்டை வந்து எலக்ட்ரிக் கரண்ட், ஓகே, மின்சாரத்தை வந்து எதோட கம்பேர் பண்ணலாம், எந்த ஒரு கடத்தியோட கம்பேர் பண்ணலாம் சொல்றாங்க. Water currents in the river. அதாவது ஒரு ஆறுல ரிவர் எந்த அளவுக்கு வேகமா ஓடுதோ அதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா கரண்ட்டும் அந்த ஒயருக்குள்ள ஓடுது. இந்த ரெண்டையும் தான் கம்பேர் பண்ணலாம்னு சொல்றாங்க. அதாவது பீப்புள் வாக்கிங் இன் ஸ்ட்ரீட்னா எப்படி சொல்ல முடியும்? வளைஞ்சு வளைஞ்சு கூட போவான். ஓகேவா? பஸ் ரைடு இன் சிட்டி தான் வளைஞ்சு வளைஞ்சு போகும். இன்டர் சிட்டி ட்ரெயின் ரைடாக தான் சொல்ல முடியாது. ஓகே, நேர்கோட்டில் எது போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவருடைய வேகம் தான் அதை ஈக்குவலாக சொல்றாங்க. அடுத்து, how are the fiscal policy and Federal Reserve similar அப்படின்னு சொல்றாங்க. ஃபிஸ்கல் பாலிசியும் ஃபெடரல் ரிசர்வையும் சிமிலர் எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, how are, okay, ரெண்டுமே சிமிலர் அப்படின்னா they both try to promote the economic stability. பொருளாதாரத்தை வந்து ஸ்டெபிலிட்டியை வச்சுக்கிறதுக்காக ரெண்டுமே உதவுது. ஃபிஸ்கல் பாலிசினா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்ல வருமானத்தை அதிகரிக்கிறது, வருமானத்தை கம்மி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள். ஓகே, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இல்லைன்னா டேக்ஸ் அதிகமாக போடுவாங்க, வருமானத்தை உயர்த்துவாங்க. ஓகேவா? ஃபெடரல் ரிசர்வ் அப்படி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க், அதாவது நம்மளுடைய ஆர்பிஐ பேங்க்குன்னு ரிசர்வ் நிறைய வச்சிருப்பாங்க, அதுதான் ஃபெடரல் ரிசர்வ். இந்த ரெண்டு எதுக்காக வச்சிருப்பாங்க அப்படின்னா எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்காக தான் வச்சிருப்பாங்க, வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா?
அடுத்து algae are useful for human kind. First இது என்ன, ஆல்கேனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, தண்ணிக்குள்ள வந்து பாசி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? பச்சை பச்சையா இருக்கும்ல, அது கடற்கெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த பாசி ஆக்சுவலாக வந்து அது ஒரு உயிரினம் தான். சும்மா அது ஒரு செடி மாதிரி அப்படின்னு நினைச்சக்கூடாது. அது ஆக்சுவலாக ஒரு அது வந்து உயிரினம் மாதிரி. ஓகே, அதுக்குன்னு உயிரெல்லாம் சுவாசமெல்லாம் இருக்கும். அது ஆக்சுவலாக தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால அது என்ன நன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, எந்த தண்ணியில வந்து அதிகமாக வந்து இந்த பாசிகள் இருக்குதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும். அதனால தான் அங்கே மீனும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து it help to create a more oxygen அப்படின்னு சொல்லுவாங்க. ஓசோன் லேயருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, டர்ட்டி பிளேஸ்லையும் கிடையாது. Okay, create the carbon dioxide கிடையாது, ஆக்சிஜன் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும், அதுக்காக தான். Next, Jallianwala Bagh. Jallianwala Bagh incident happened in, அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். 1919ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் நடைபெற்றிருக்கும். ஓகே, மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ரூமுக்குள்ளேயே வந்து, ஒரு ரூம் இல்லை ஒரு கிரவுண்டுக்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மக்களை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் சொன்ன ரிப்போர்ட் அடிப்படையில் 379 பேர் தான் செத்தாங்களாமா. யாரு இது பண்ணது அப்படின்னா டயர், ஜெனரல் டயர் அப்படின்னு சொல்லுவாங்க. 1919 காந்தியில இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. எங்க நடந்தது, இது எங்க நடந்தது அப்படின்னா பஞ்சாப்ல. ஓகேவா? சத்தியபால், சைஃபுதீன் கிச்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அரசை கண்டித்து தான் எல்லா மக்களும் அங்கே கூடுவாங்க. கூடின மக்களை வந்து துப்பாக்கியாலேயே சுட்டு பாதி பேர் பயத்துல கிணத்துக்குள்ள விழுந்து இந்த மாதிரி தான் இறந்து போயிருப்பாங்க. சரிங்களா? ஒரு முக்கியமான சம்பவம். அடுத்து, Sikkim was associated with the Union of India by dash amendment in 1975 அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கிம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாப்புலேஷன் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிக்கிம். ஓகே, இது ஆக்சுவலாக பார்த்துட்டீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கும் போது இந்தியாவோட இந்த சிக்கிம் கிடையாது. இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குது. ஓகே, இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் 1975 இந்திரா காந்தி தலைமையில் தான் ஆக்சுவலாக சிக்கிம் வந்து இந்தியாவோட இணைச்சிருப்பாங்க. அதுக்கு ராஜாவும் இந்திரா காந்தி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் ரெண்டு பேரும் இந்தியாவோட அதை இணைச்சிக்கோங்க. ரொம்ப சின்ன ஒரு மாவட்ட சைஸ் தான் இருக்கும் கூட வச்சுக்கோங்க. 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ரொம்ப சின்ன மாநிலம் தான். ஓகே, எந்த அமெண்ட்மெண்ட்ல, அதாவது நமக்கு இந்தியாவில் ஒரு வெளியே இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்தியாவோட சேர்க்கணும் அப்படின்னா அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். எத்தனாவது அமெண்ட்மெண்ட் கேட்பாங்க? 36வது அமெண்ட்மெண்ட், சிக்கிம் சேர்த்ததுக்கான அமெண்ட்மெண்ட். ஓகேவா? அடுத்து Muga silk is a product of silk worm endemic to which state? Endemic அப்படின்னா அபாயத்திற்குள்ள கூடிய சில்க் வார்ம். சில்க் வார்ம்னா ஒண்ணும் இல்லை, பட்டுப்பூச்சிப்பா. ஓகேவா? முகா சில்க் அப்படிங்கிற ஒரு பட்டுப்பூச்சி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்ல வந்து டேஞ்சருக்கு இருக்குது, அது ஆபத்துலன்னா அசாம்ல. அசாம்ல வந்து பார்த்தீங்கன்னா சில்க் வார்ம் அதிகமா இருக்கும். ஈஸியாக எலிமினேட் பண்ண. ராஜஸ்தான்ல வெயில் அநியாயத்துக்கு வெயில், இங்கே தான் சில்க் வார்மே இருக்காது, எலிமினேட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, தமிழ்நாட்டில் உனக்கே தெரியும், அங்கங்க கிருஷ்ணகிரி தருமபுரி சைடில் மட்டும்தான் குளிர்காலங்களில் மட்டும்தான் சில்க் வார்ம் அதிகமாக இருக்கும், தவிர நார்மல் டைம்ல அதிகமாக இருக்காது. ஓகே, அதனால தமிழ்நாடு கிடையாது, மீதி ரெண்டு ஆப்ஷன் தான் போட்டுக்கலாம். Okay, next, who is the first Indian female Amputee to climb the Mount Everest? உலகிலேயே மிக உயரமான சிகரம் என்று அழைக்கப்படக்கூடிய மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட்டு கேட்பாங்க. 8 8ஆ எடுத்து வச்சா 4 8 எடுத்து வச்சிடலாம். இதுதான் ஹைட்டு. ஓகே, இப்போ வந்து 0.18 அதிகமாக இருக்குது, 8848. ஓகே, இந்த இது வந்து முதன் முதலாக ஏறிய ஒரு பெண்மணி யாருன்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபீமேல் தான் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஃபீமேலை சுற்றி இருக்கக்கூடிய யார் எந்த ஃபர்ஸ்ட் ஃபீமேல் வந்து மெட்ரோ ட்ரெயின் ஓட்டுறாங்க, எந்த ஃபர்ஸ்ட் ஃபீமேல் வந்து ஏரோப்ளேன் ஓட்டுற பயிற்சி பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். ஃபீமேல்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபீமேல் ஐபிஎஸ் யார், ஃபர்ஸ்ட் ஃபீமேல் ஐஏஎஸ் யார், இதெல்லாம் படிச்சுக்கணும். ஓகேங்களா? வேற அருணிமா சின்ஹா, இவங்க தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட்டை ஃபர்ஸ்ட் கிளைம் பண்ணது. கிளைம் தான் ஏறிட்டாங்க, மவுண்ட் எவரெஸ்டோட பீக்கை டச் பண்ணது. The place where Dandi salt march happen lies in the present day. அதாவது தண்டி சால்ட் மார்ச் யார் நிகழ்த்தினது அப்படின்னு கேட்பாங்க, காந்தி. ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் நடந்தக்கூடிய சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கத்தின் பொழுது என்ன ஆச்சு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு பாரு, சட்ட மறுப்பு இயக்கத்தின் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, காந்தி வந்து உப்புக்காக போராட்டம் நடத்தணும், உப்புக்கு மேல வரி போட்டதுக்காக போராட்டம் நடத்தணும். அதனால தண்டி யாத்திரை, அதாவது உப்பு சத்தியாகிரகம் ஸ்டார்ட் பண்ணார். ஓகே, அது எந்த ஸ்டேட்ல அப்படின்னா தண்டி யாத்திரை அவருக்கு தெரியும், அவருடைய ஸ்டேட் தான் குஜராத். அடுத்து colonial rulers struggled with educating the people in the colonies because, அதாவது காலனி, அதாவது பிரிட்டிஷ் இந்தியா ரூல் பண்ணதுனால தான் கொலோனியல் ரூலர் சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் இந்தியா ரூல் பண்ணும்போது அவங்க அதிகமாக படிப்பு கொடுக்கறதுனால ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஏன் அதிகமாக எஜுகேட் பண்றதுனால என்ன பிரச்சனை, ஏன் ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படின்னா, அதிகமா எஜுகேட், அதிகமா வந்து படிப்பை சொல்லி கொடுத்தா அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா ரிவோல்ட், கலகத்துல ஈடுபட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனாலதான் ஆக்சுவலாக வந்து ஏன் இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சதுன்னா ரெண்டு விஷயம் முக்கியம். 1806 கலகம் முக்கியம், 1857 கலகம் முக்கியம். இந்த ரெண்டு கலகம் ஏன் நடந்தது அப்படின்னா, நிறைய பேருக்கு கொஞ்சம் எஜுகேஷன் கொடுக்க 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 அவங்க நிறைய விஷயத்தை வெளியே கத்துக்க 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 நிறைய விஷயத்தை ரிவோல்ட், ஓகே, எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, அதுதான் முக்கியமான காரணம். அடுத்து who founded the Holkar dynasty? One of the regional Maratha dynasty, Holkar dynasty அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரம்பரை இருக்குது. அதை யாரு வந்து ஃபவுண்ட் பண்ணா அப்படின்னு கேட்பாங்க. மால்ஹர் ராவ் அப்படிங்கிற ஒரு நபர் தான் ஆக்சுவல் ராஜா தான் ஆக்சுவலாக வந்து ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க, நிறுவியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் டோட்டலாக நம்ம ஒரு 25 கொஸ்டின்ஸ் இந்த எபிசோடு நம்ம பார்த்துருக்குறோம். ஓகே, ரொம்ப பயனுள்ளதாக நினைக்கிறேன். எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஜிகே அடுத்தடுத்து நம்ம எபிசோடில் வாட்ச் பண்ணுவோம்.
Okay, thank you.